Hi, hello, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. என்னங்க Navarathri வந்துட்டு இருக்கா? ஆமாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் எல்லாருக்கும். அதே மாதிரி ஹாப்பி Navarathri டு ஆல். அது வந்து இப்போ நீங்கள் Navarathri கொண்டாடும் போது ரொம்ப முன்னாடி என்னென்ன பண்ணி வச்சுக்கலாம், சில ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் வந்து நம்ம பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோலாம் போட்டிருக்கேன், என்னோட சேனலில் இருக்குது. முன்னாடியே வந்து அந்த ஆர்த்தி எப்படி கரைச்சி வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பூவெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போவும் அந்த மாதிரி வந்து பூ நிறையா வாங்குவோம் இல்லையா, சுவாமிக்கு வைக்கிறதுக்கு, அப்புறம் வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாருக்கும் நிறையா பூ வாங்குவோம் இல்லையா? அந்த பூவெல்லாம் நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், வெத்தலை மெயினாக அந்த வெத்தலை எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து நவராத்திரிக்கு வந்து டக்கு டக்குன்னு கொண்டாடுறதுக்கு அந்த டைமில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Buvana's Kaimanam. இப்போது நான் இந்த மாதிரி பூவெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ரொம்ப நாளைக்கு, ஏன்னா அடுத்தடுத்து விசேஷ நாள் வரும்போது நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ Navarathri வரும்போது நிறைய யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஆவணி அவிட்டம், கோகுலாஷ்டமி, நம்ம வரலட்சுமி நோன்பு, இது மாதிரி வரிசையாக பண்டிகைகள் வரும். ஸோ இது மாதிரி நிறைய பூ வாங்கிட்டோம்னா அதை வந்து டப்பாவில் வச்சு யூஸ் பண்ணி பண்ணலாம். அப்படி டப்பா பாக்ஸ் இல்லை, எவர் சில்வர் பாக்ஸ் இல்லை, அல்லது பிளாஸ்டிக் பாக்ஸ்லாம் ரொம்ப எம்டியாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி காட்டன் கிளாத் இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து பியூர் காட்டனு. இந்த காட்டன் கிளாத் வந்து நான் நினச்சி வச்சுருக்கேன். இது வந்து நல்ல பியூர் காட்டன். அப்போ இதுவும் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நல்ல பியூர் காட்டன். இதெல்லாம் பியூர் காட்டன் தான். இப்போ நம்ம இந்த பூவை எடுத்து இந்த மாதிரி துணிப்பையில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் இந்த துணிப்பையில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணலாம். பாருங்க, இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி துணிப்பையில் போட்டாச்சு. இதை எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய நாளைக்கு வரும். இப்போ பார்த்த இந்த பூ ஸ்டோர் பண்ணுற டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி டிப்ஸ் வந்து நீங்கள் அவசியம் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பார்த்துட்டு பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க, எப்படி இருந்துச்சு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வரிசையாக இப்போ பண்டிகை நாள் வரும், வரலட்சுமி நோன்பு, அதுக்கப்புறம் கோகுலாஷ்டமி, ஆவணி அவிட்டம், அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் வரும். அதே மாதிரி சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, அந்த டைம்ல வந்து Navarathri அதெல்லாம் வரும். அப்போ வந்து நம்ம வெத்தலை கொஞ்சம் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து வெத்தலை பாக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம எப்பயுமே மோஸ்ட்லி இந்த மாதிரி வந்து வாங்குவோம். இது இப்படி தான் கொடுப்பாங்க, நிறைய வாங்கும்போது இந்த மாதிரி கொடுப்பாங்க. இதை என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒரு எவர் சில்வர் டப்பாவில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா நிறைய நாளைக்கு வந்து இந்த வெத்தலை இருக்கும். இது வந்து நல்ல ஒரு டிப்ஸ், உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும் இந்த டிப்ஸு. இப்போ பாருங்க, இதில் வந்து இந்த மாதிரி தண்ணி தெளித்து கொண்டு வந்துட்டேன். சப்போஸ் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேப்பர் இல்லாமல் வாங்கினீங்கன்னா அப்புறம் நீங்கள் வீட்டில் வந்து ஒரு சின்ன நியூஸ் பேப்பர் கிழிச்சிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா நிறைய நாளைக்கு இருக்கும். மினிமம் வந்து ஒரு வாரம் டெஃபினட்டாக இருக்கும். சப்போஸ் நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈரமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் உதறிட்டு மறுபடியும் வச்சுட்டீங்க அப்படின்னா திருப்பி ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாம் மெயினாக.
இப்போ இந்த சில்வர் இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி பெரிய டப்பாவோ அல்லது சின்ன டப்பாவோ உங்களுக்கு வந்து எவ்வளோ வெத்தலை இருக்கோ எதில் வைக்க முடியுமோ அந்த சைஸ் பார்த்து நீங்கள் வந்து போட்டு வச்சுருங்க. ரொம்ப பெருசாகவும் போட வேண்டாம், ரொம்ப சிறுசாகவும் போட வேண்டாம். ஒரு கரெக்டான ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே நிறைய நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எனக்கு இந்த டப்பா வந்து சரியாக இருக்குது. அவ்வளோதான். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு வாரம் 10 நாள் ஆனாலும் கெடாது. யூஸ் பண்ணும்போது கூட செக் பண்ணிட்டு ரொம்ப ஈரமாக இருந்தால் உதறிட்டு திருப்பி வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்த இந்த வெத்தலை டிப்ஸ் வீடியோ டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பல வருஷமாக நான் அப்படி தான் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்த இந்த வெத்தலை டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணீங்க. ஏன்னா இது வந்து நமக்கு விசேஷ நாளில் கண்டிப்பாக நமக்கு யூஸ் ஆகிற ஒரு டிப்ஸ் தான். இதை கொஞ்சம் எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விசேஷ நாள் வந்தது அப்படின்னா நம்ம வந்து சில டைம் நிறைய வாங்கி வச்சுக்குவோம். ஏன்னா அடுத்தடுத்த நாள் வந்து நிறைய யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் நிறைய வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து வரலட்சுமி நோன்பு வருது, அடுத்து கோகுலாஷ்டமி வருது, ஆவணி அவிட்டம் வருது. ஸோ எல்லாத்துக்கும் நமக்கு வந்து சுவாமிக்கு பூ வைக்கணும், அடுத்தடுத்து ஃபங்க்ஷன் வருதுன்னா இந்த மாதிரி வந்து நம்ம வாங்கி வச்சுப்போம். இப்போ இந்த பூ வந்து நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த பாக்ஸ் இந்த மாதிரி எவர் சில்வர் டப்பா எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து எவ்வளோ கொள்ளுமோ அதை நீங்கள் யோசிச்சுக்கணும் மெயினாக. ஸோ அந்த ஹைட்டு பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா ரவுண்டாக வந்து கொஞ்சம் அகலம் ஜாஸ்தியாக இருக்கும், நீளம் கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் நீட்டு கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து சிலிண்ட்ரிக்கெல்லாம் படுக்க வச்சு வச்சிடலாம். இப்போ வந்து இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதில் வந்து நம்ம ஒரு டிஷ்யூ வந்து கண்டிப்பாக போடணும். இந்த டிஷ்யூ வந்து எக்ஸ்ட்ரா மாய்ஸ்சர் எடுத்துக்கும், அதனால கண்டிப்பாக கீழே வந்து ஒரு டிஷ்யூ. சப்போஸ் உங்ககிட்ட டிஷ்யூ இல்லை அப்படின்னா நார்மல் நியூஸ் பேப்பரே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இப்போ அதில் வந்து இந்த மாதிரி பூவை போட்டுட்டு பாருங்க இந்த மாதிரி. இப்போ இதுக்கு மேலே ரொம்ப பண்ண வேண்டாம். ஏன்னு கேட்டால் நம்ம வந்து மூடிடுவோம். அப்போ வந்து ரொம்ப அமுங்கினீங்கன்னா திருப்பியும் பூ நசுங்கிரும், ரொம்ப ஈரமாச்சுன்னா கெட்டு போயிடும். அதனால வந்து அப்படியே இந்த மூடுற ஸ்டேஜுக்கு இருந்தால் போதும். இப்போ இதுக்கும் இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்படி கொஞ்சம் மடிச்சுட்டு, ஏன்னா இது ஃபுல்லாக வச்சு பண்ண வேண்டாம், இதை மடிச்சுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இதை மடித்து உள்ளே வச்சு இப்படி வச்சிடலாம். அப்போ என்ன ஆகுன்னா இதோட எக்ஸ்ட்ரா மாய்ஸ்சர்லாம் கொஞ்சம் அந்த பேப்பர் எடுத்துக்கும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த பேப்பர் இல்லைன்னு நியூஸ் பேப்பரை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு உங்களுக்கு. சப்போஸ் உங்ககிட்ட வந்து ஸ்டீல் பாக்ஸ் இல்லை பிளாஸ்டிக் தான் இருக்குன்னாலும் இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் ஆனால் வந்து கீழே வந்து டிஷ்யூ அல்லது நியூஸ் பேப்பர் தான் போட்டு தான் அதை வைக்கணும்.
இப்போ இந்த பூ ஸ்டோர் பண்ணுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். விசேஷ நாளில் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணலாம். இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறையா வாங்கும்போது வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது அந்த இலக்கோலத்துக்கு வந்து இந்த மாதிரி அரிசி, பச்சரிசியை நல்லா ஊற வச்சு வச்சுக்கலாம். இதை நீங்கள் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிற அன்றைக்கே நீங்கள் வந்து பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து நல்லா நைஸாக கிரைண்டரில் அரைச்சிட்டு அப்புறம் ஒரு துணியில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே காஞ்சிடும். நாள் கிழமையில் வந்து அப்பப்போ எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் அதை எடுத்து நம்ம வந்து கோலம் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி துணியில் போட்டு வச்சுட்டு இந்த துணி வந்து நான் வந்து இந்த மாதிரி காய வைக்கிறதுக்கு தான் வச்சுட்டு இருக்கேன். ஏதானும் அப்பப்போ காய வைக்கிறதுக்காக இதை வச்சுட்டு இருக்கேன். ஸோ இதில் வந்து நான் போட்டு வச்சுட்டேன். இதை வந்து நம்ம பால்கனிலேயோ அல்லது நம்ம கிச்சனில் ஜன்னல்லையோ பால்கனிலையோ வச்சுட்டோம் அப்படின்னா நல்லாவே காஞ்சிரும். நான் 2 நாள் கழிச்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்க, நேற்று காலம்பரை போட்டு வச்சது நல்லாவே காஞ்சி போச்சு பாருங்க. இந்த எடுக்க வருது பாருங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை சின்ன சின்னதாக பீஸ் பண்ணிவிட்டு அப்படியே போட்டோம்னா காற்றோடு போயிடும். இப்போ 2 நாள் பால்கனியில் தான் வச்சேன் நான், இதில் கூட வைக்கல, நம்ம மொட்டை மாடியிலலாம் வைக்கல, பால்கனியில் தான் வச்சேன். 2 நாளில் இப்படி காஞ்சிரும். ஆனால் நம்ம இதை கொஞ்சம் தூள் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது காஞ்சி ஒரு கிண்ணத்தில் எடுத்து நான் போட்டுன்ட்டேன். இப்போ இதிலேருந்து நம்ம கொஞ்சோண்டு இதில் எடுத்து போட்டு கொஞ்சோண்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அப்படி சின்னதாக அப்படி நமக்கு என்ன வேணுமோ நம்ம நான் இப்போ சாம்பிளுக்காக நான் போட்டு காமிக்கிறேன். வா, அவ்வளோதான். அதான் என்னோடய சேனலில் ஏற்கனவே நான் வந்து நிறைய வந்து பிரசாதம் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதாவது பாயசம், சக்கரை பொங்கல், திணை, சாமை அதெல்லாம் வச்சு கூட நான் வந்து நிறைய போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் லிங்க்கு கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து அதே மாதிரி நீங்களும் பண்ணலாம். இப்போ பார்த்த இந்த Navarathri ப்ரீ ப்ரிப்பரேஷன் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.